திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரந்தனை ஆனை முகந்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தன்னை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது, பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது, வடி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழிவளம் உரையிறையே. பிடியதன் உருமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளம் உரையிறையே. ஞானசம்பந்தர் தோணிபுரத்து இறைவனிடம் சிவபாதிரியார் அவருடைய குழந்தை திருஞான சம்பந்தர் சுவாமி. அவர் தந்தையார் குளத்தில் குளிக்க வரும்பொழுது குழந்தையை அழைத்து கொண்டு வந்தார். கரையின் மேல் அமர்த்திவிட்டு சந்தியாவந்தனம் செய்ய கரைக்குள் தண்ணீருக்குள்ளே இறங்கினார். அப்பொழுது திருஞான சம்பந்தர் அப்பாவை காணவில்லை என்று அம்மையே அப்பா என்று அழைத்தார். அழைத்த பொழுது உமையம்மையை அழைத்து பிரம்மபுரீஸ்வரர் உமையம்மையை அழைத்து ஞானப்பால் கொடுக்கும்படி கட்டளையிட்டார். பிறகு ஞானப்பாலை குடித்த அந்த ஞான குழந்தை வாயிலே பால் வடிந்தது. அந்த பால் வடிந்ததை கண்டு அவர் தந்தையார் யார் கொடுத்த பால் என்று கேட்டார். அப்பொழுது தோடுடைய செவியன் என்று வினாவினார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமா புறம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஏ முற்றாளமையிள நகமோடென முளை கொம்பாவை பூண்டு வற்றலோடு களனா பலி தேர்ந்தன உள்ளம் கவர் கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேற்ற பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஏ நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலாவெண்மதி சூடி ஏர் பரந்த இன வெள்வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன் ஊர்ந்த உலகின் முதலாய ஒரு சிறு வெண்ண பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. விண்மகிழ்ந்தலைததும் மன்றி விளங்கும் தலையோட்டில் உள்மகிழ்ந்து பலி தேறி வந்தன் உள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மல் கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஒருமை பெண்மை உடையான் சடையான் விடை ஊறும் இவதென்ன அருமையாக உரை செய்யமர்ந்தன உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. மறை கலந்த ஒளி பாடலோடாடலாகி மழ வேந்தி இறை கலந்ததென வெள்ளை வளை சேரனின் உள்ளம் கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. சடையம் உகுரன் அனலன் புலன் வீசி வித உடைமுயங்கும் அறவோடும் மிதந்தன உள்ளம் கவர் கள்வன். கடல் முகில் காழி குளிகன் காணல் அம் பெம்மான் இறங்கொன் கண்ணம் பெடைமுயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. விரிய வீரங்குறவை முந்தி தோள்களை வீரம் விழைத்த உரிவழங்கையரை அண்ணல் வழி சென்றன உள்ளம் கவர் கள்வன். துரியலங்கும் உலகி பல ஊர்திகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. தானுதல் செய்கின்றை காணியமாலோடு தண்டமறை யானும் நீதல் செய்தொழில் ஏந்தி மிரந்தனர் உள்ளம் கவர் கள்வன். வானுதல் செய்யுமா கிளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் பிரமா புறம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. புத்தரோடு பொறியில் சமன் புரன் புற நெறி நில்லா ஒத்த சொல் உலகம் பலி தேர்ந்தனர் உள்ளம் கவர் கள்வன்.
மத்த யானை மருக உரி போர்த்தோர் மாயம் இதுவென்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. அறநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கையலர் மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. ஏ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.